நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தென்மேற்கு பருவமழையானது நாட்டினுடைய வடமேற்கு பகுதிகளிலிருந்து மெல்ல மெல்ல விலகத் தொடங்க சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களில், குறிப்பாக செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வாக்கில் நாட்டினுடைய வடமேற்கு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை விலகத் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய மேற்கு பகுதிகளில் முதலாவதாக அது வந்து விலகத் தொடங்கும். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டினுடைய வடக்கு பகுதிகள், மத்திய பகுதிகள் அப்படியே அது வந்து விலகி கொண்டே வரும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கான அந்த கிழக்கு திசை காற்று வருகையின் பொழுது தென்மேற்கு பருவமழையானது தமிழகத்திலும் விலகிவிட்டதாக அறிவிப்புகள் எல்லாம் வெளியாகும். வடக்கு ஆந்திரா வரையில் அது முதல்ல வந்து விலகும்னு வச்சுங்களேன். இப்போ நமக்கு நாட்டினுடைய மத்திய பகுதிகளில் அல்லது வடகிழக்கு பகுதிகளில், வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அழுத்தம் வந்து அதிகரித்து அதன் பிறகு நமக்கு கிழக்கு திசை காற்று மிக சிறப்பாக ஊடுருவும் பொழுது நமக்கு வடகிழக்கு பருவமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 30 நாட்களுக்கு மேலாக கூட ஆகும். சில நேரங்களில் சாதகத்தன்மை இல்லைங்கும் போது அதற்கும் கூடுதலான நாட்கள் கூட வந்து எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நிகழக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து புதுசாக ஒன்றும் வந்து கிடையாது. ஸோ தென்மேற்கு பருவமழை விலகிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்பு, அதாவது விலக தொடங்கிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி அல்லது அதற்கு நெருக்கத்தில் வெளியாகலாம். விலகிவிட்டதான அறிவிப்பு வெளியானவுடன் தமிழகத்தில் விலகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்காதீங்க. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அவ்வப்பொழுது பதிவாகும். பட் தென்மேற்கு பருவமழை என்பது முதல்ல ராஜஸ்தான் மாநிலத்தில் நாட்டினுடைய வடக்கு பகுதிகளெல்லாம் விலகிவிட்டு மத்திய பகுதிகளெல்லாம் விலகிவிட்டு அதன் பிறகுதான் தெற்கு பகுதிகளில் விலகிவிட்டதாக அறிவிப்புகள்லாம் வந்து வெளியாகும். ஸோ அதற்கு நீங்கள் வந்து காத்துருங்க. ஸோ இது சொல்லணும், இது உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கேளுங்க, அதுக்கு நான் வந்து விளக்கங்கள் வழங்குறேன். இப்போ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அதாவது தென்மேற்கு பருவமழை விலக போகுது, அதன் பிறகு மெல்ல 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 அது விலகி கொண்டே வரும். அதன் பிறகு நமக்கு வடகிழக்கு பருவமழைக்கான சாதகத்தன்மை மிக்க அமைப்புல வந்து உருவாகும். அது வந்து எப்போ உருவாகும்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதத்தில் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையோட காத்துருங்க. இப்போ என்ன நிலவரம் வானிலையில் தமிழகத்திற்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். தெற்கு ஆந்திரா அருகில் ஒரு சுழற்சி உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இல்லையா. தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியே நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் என்னன்னாக்கா ரொம்ப கீழே இல்லை, நம்ம வந்து காக்கிநாடாவுக்கும் கீழே கூட அது வந்து நிலவலாம், அந்த லாட்டிடியூடுக்கும் கீழே கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். விசாகப்பட்டினம் அருகில் வந்து இருக்குது, அதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகள்னு சொல்லலாம், மத்திய ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே தான் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஈரப்பதத்தை அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு.
அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மையங்கள் ஃபார்ம் ஆக இருக்கிறதுனால தமிழகத்தில் வறண்ட நிலை வந்து நிலவி கொண்டிருக்கிறது. பட் நேற்றைய தினம் வெப்பச்சலனத்தின் வாயிலாக சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் வடகடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் இப்போதைக்கு சென்னையிலே பார்த்தீங்கன்னாக்கா வெயில் சும்மா சத்துன்னு சாத்திரி தான் இருக்குது. குரோம்பேட்டிலே இந்த நிலவரம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டத்தில் 113 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்குதுங்க. அதே போல் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் 88 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. பட் இன்னைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள்ங்கிறத நம்ம முதலாவதாக பார்த்து விடலாம். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் பெரிய அளவுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு என்பது வந்து கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து வடமேற்கு திசையிலிருந்து காற்று வந்து உள்ளே வந்து வருது. இது வந்து வடகோடி தமிழகத்திற்கு ஓரளவிற்கு பலன் வந்து வழங்கலாம், அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஸோ வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில், ஆற்காடு அரக்கோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில இடங்களில், திருவேதிபுரம், சேத்பட்டு, வந்தவாசி மாதிரியான இடங்களில், செஞ்சி, திண்டிவனம் மாதிரியான இடங்களில் கூட நம்ம சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது பழவேற்காடு ஏரியை நம்மளால் தவிர்த்திடவே முடியாது. பழவேற்காடு ஏரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக கூடும். அதற்கான அமைப்பு தான் இது. ஏன்னா காற்று அப்படி தான் வந்து ஊடுருவிக்கிட்டு இருக்கு, அதை வச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதே போல் இந்த காற்றை இழுக்கிறதுனால நமக்கு புதுச்சேரி மற்றும் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். பட் நம்ம வந்து புதுச்சேரி டு சென்னை அந்த பெல்ட்டை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நேற்று வந்து அந்த இடத்துல தான் அது வந்து விண்டை வந்து இழுத்துருக்குது. நேற்றே வந்து சுழற்சி வந்து இருந்தது. ஸோ சுழற்சியினுடைய தாக்கத்தினால தான் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியிலெல்லாம் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு வெப்பச்சலன மழை என்பது பதிவாக இருக்கிறது. நேரடியான மழை இல்லை சுழற்சியினால அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதும் மறைமுகமாக அது வந்து விண்டை வந்து இழுக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுது. ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா சுழற்சி வந்து விண்டை வந்து உள்ளே இருந்து இழுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றத்தை நம்ம முன்வைக்கிறோம். நேற்றே நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஓரளவுக்கு பெட்டரான ரெயின்ஃபால் இருந்ததுனால இன்னைக்கு பதிவாகுதாங்கிறத பார்க்கணும். பட் வாய்ப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் மற்றும் கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது பதிவாகலாம். சிதம்பரத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போல் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை இதெல்லாமே வந்து டிஃபால்ட்டாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடக மாநிலத்தில் அந்த மழை வந்து தீவிரமடையலாம். கர்நாடக மாநில அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், அதே போல் மகாராஷ்டிர மாநிலத்திலும் மழை வந்து தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தெலுங்கானாவில் வந்து தீவிரமடையும் கண்டிப்பாக. நாளைக்கெல்லாம் ஹைதராபாத்தில் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழை முதல் பதிவாகலாம்.
நாளைக்குன்னா 13ஆம் தேதி மாலை இரவு நேரத்திலலாம் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து ஹைதராபாத் பகுதிகளுக்கு இருக்குது. ஸோ அதற்கு வந்து யாராவது ஹைதராபாத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க, மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை நம்ம பார்த்துடலாம். ஸோ வானிலையில் மெல்ல மெல்ல மாற்றங்கள் வந்து அருமையாக தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை விலகல் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி மத்தியிலேயே தொடங்குவது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தொடங்கி இருக்கிறது. இது மென்மேலும் சரியான முறையில் விலகி கொண்டே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போட எதிர்நோக்கி காத்திருக்கலாம். கூடிய விரைவில் வடகிழக்கு பருவமழை தொடர்பான சில தகவல்களையும் உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை நாம் உற்று நோக்கும்பொழுது ஸ்ரீமுஷ்ணம் 113 மில்லிமீட்டர், திருபுவனம் 88 மில்லிமீட்டர், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை மாவட்டம் 74 மில்லிமீட்டர், விருகாவூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 70 மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் 64 மில்லிமீட்டர், லாக்கூர் கடலூர் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், தொழுதூர் கடலூர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 50 மில்லிமீட்டர். அப்புறம் பாகூர் இருக்கு இல்லையா புதுச்சேரி மாவட்டத்தில், அங்கே வந்து 53 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 49 மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், பெலந்துறை கடலூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் 37 மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், இடையப்பட்டி மதுரை மாவட்டம் 34 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் 32 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகு குளம் திண்டுக்கல் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், தேவாரா நீலகிரி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர். உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் நாளாக அங்கங்கே மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு காத்துட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட்லாம் வந்து கொடுக்கும் இயற்கை, அது அப்படி தான். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளெல்லாம் கொஞ்ச நாளாக ஓரளவுக்கு மழை வந்து பதிவாகுது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதியில் மழை வந்து பதிவாகுது. ஸோ கொடைக்கானல்லாம் நம்ம வந்து லிஸ்ட்டில் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஸோ இன்றைக்கும் வந்து சில இடங்களில் மழை வந்து பதிவாகும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், பட் இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்காது. இன்றைக்கி வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு தான் கொஞ்சம் பெட்டரான கண்டிஷன் வந்து இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.